Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கனை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக அவ்வளோ டெம்டிங்காக வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக இருந்துச்சு. இதுவும் ஒயிட் ரைஸும் அது மட்டும்தான் நான் சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு பைட் வந்து இதில் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ நான் குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணேன். இப்போது இந்த கிரேவி கன்சிஸ்டன்சியை பைட் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சு. ஸோ வாங்க இது எப்படி செய்கிறது, ரொம்ப ஈஸி ஸ்டெப்ஸ் தான். ஸோ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து curry leaves chicken. ஸோ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெயில் வந்து ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், இது ஃப்ரை பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். கருவேப்பிலையோட கலர் மாறணும், அது வரைக்கும் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். இது கூட வந்து மிளகு, அதுக்கப்புறம் வந்து மல்லி, ஓகேவா, ரா மல்லி இருந்துச்சு அப்படின்னா அதையும் வறுத்துக்கோங்க. நான் வந்து பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ராவாக இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சைட் பை சைடு வந்து நம்ம இது கூட வந்து ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். இது கூட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து தக்காளி சேர்க்கக்கூடாது. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த curry லீவ்ஸோட அந்த க்ரீன் கலர் கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து தக்காளி சேர்க்கலாம். தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ரெட் கலரில் தான் ஆக்சுவலாக அவுட்புட் வரும். ஸோ அது தேவையில்லை அப்படின்றனால நான் தக்காளி சேர்க்கல. டேஸ்ட்டுக்கு வந்து நான் புளி டேஸ்ட்டுக்கு வந்து நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன் கிரேவிக்காக. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த எண்ணெயிலே வந்து நம்ம சிக்கனை போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இது வந்து சிக்கனோட அந்த ஜூஸி இதெல்லாம் வந்துடும். தண்ணி விட்டு அதெல்லாம் வ வேகிற வரைக்கும் நீங்கள் நல்லா பாருங்கள். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து கரம் மசாலா, மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து பெப்பர் பொ பெப்பர் பொடி, ஓகேவா, இது சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெப்பர் அரைக்காததுனால பொடியை சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட ராவாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஆரம்பத்தில் வறுத்து அரைச்சோம்ல, அந்த மாதிரி அரைச்சிட்டு சேருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சிருந்தோம்ல கருவேப்பிலை, அது எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி, நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக இருக்கும்ல ஸ்பைசஸ், அதோடு சேர்த்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றி அதுக்கப்புறம் கடைசியாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொதித்து வரும்போது பாருங்கள், உங்களுக்கே வந்து அந்த ஸ்மெல்லு வரும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் நான் வந்து இது வந்து சமைச்சிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த இந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்றதோட உங்களுக்கு ஆஃப் பண்ணிடுங்க. அப்படி இல்லை இன்னும் வந்து எனக்கு அந்த சுக்கா மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் நேரம் வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த கன்சிஸ்டன்சி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரவுமே வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இது வந்து நான் ஒரு செவன் பீசஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். அதுக்குள்ள குவான்டிட்டி தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான குவான்டிட்டி வந்து அதிகம் பண்ணிக்கோங்க. அப்போ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.